Anitha Pushpavanam Kuppusamy Viha YouTube channel அன்பர்கள் அனைவருக்குமே அன்பான வணக்கம். நம்முடைய யூடியூப் சேனலில் margazhi மாதத்தை முன்னிட்டு thiruppavai பாசுரங்களை விளக்கத்தோடு பார்த்துக்கிட்டு வரோம். இன்றைக்கு இந்த பதிவில் 14வது thiruppavai பாசுரத்தில் ஆண்டாள் நாச்சியார் என்ன சொல்ல வர்றாங்க அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இன்றைக்கு பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காண இருக்கின்ற அனைவருக்குமே என்னுடைய வாழ்த்துகள். உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் அனைத்து நலங்களும் வளங்களும் கிடைக்கப்பெற்று நெடுஊழி வாழணும்னு நான் நந்தகோபன் கிட்டேயே பிரார்த்திக்கிறேன். இந்த காணொளியை காண்கின்ற அனைவருக்குமே இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். கடந்த சில பாசுரங்களை தொடர்ந்து நம்ம பார்க்குறோம். அதில் ஒரே தோழியை திரும்ப திரும்ப எழுப்புவதாக ஆண்டாள் நாச்சியார் பல்வேறு வார்த்தைகளை பிரயோகித்து அழகாக சொல்லிக்கிட்டு வர்றாங்க. நம்ம இப்போ ஒரு விஷயம் செய்யும் பொழுது, இல்லை நம்ம வீட்லேயே ஒரு குழந்தை தூங்குது அப்படின்னு வைங்களேன், எழுந்துடா சீக்கிரம், பொழுது விடிஞ்சு எத்தனை நேரம் ஆச்சு பாரு, எப்படி தூங்கிக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லுவோம். அதையும் தாண்டி வந்து எரும மாடு போல் தூங்கிக்கிட்டே இருக்கியே, எந்திரிக்க மாட்டேங்கிறியே, சீக்கிரம் எந்திரி, ஸ்கூலுக்கு நேரம் ஆயிடுச்சு அப்படின்னு இப்படி தொடர்ந்து ஒரு குழந்தை தூங்கிட்டு இருந்துச்சுன்னா திரும்ப திரும்ப ஒரு சில வார்த்தைகளையே பயன்படுத்தி அந்த குழந்தையை எழுப்புறதுக்கு திட்டுவோம். ஆனால் ஆண்டாள் நாச்சியார் இங்கே என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்க்கும்பொழுது வார்த்தைகள் பல பயன்படுத்தி நயம் பட சொல்லி அந்த வார்த்தைகளில் அந்த ஊரின் பெருமை, ஊரின் அழகு, இயற்கையின் அழகு, மற்றபடி நாம் கண்ணனை எப்படி வழிபட வேண்டும், கண்ணனின் பராக்கிரமங்கள், இதெல்லாம் சொல்கிறாங்க. இதில் முக்கியமாக அவங்க திரும்ப திரும்ப சொல்கிறது சீக்கிரத்தில் நீராட வா அப்படின்னு சொல்கிறாங்க. நீராடுறதுக்கு வா அப்படின்னா என்ன அர்த்தம்னா நம்மளுடைய புற அழுக்கை நீக்குவதற்கா கிடையாது. நம்ம நீராடணும், அந்த நீராட்டம் அகத்தை வந்து தூய்மைப்படுத்தணும் அப்படின்னா இங்கே இரண்டும் நம்ம எடுத்துக்கலாம். புற தேகத்தை அழுக்கு நீங்க நம்ம வந்து நீராடணும், அதுதான் பாவை நோன்புல முக்கியமாக இருக்குது. அதே போல் அகத்தை நம்ம மெய்யை சுத்தப்படுத்தணும். மெய்யை சுத்தப்படுத்தணும்னா அந்த பரந்தாமனை வணங்கணும் அப்படின்றதுக்காக அந்த பரந்தாமனின் பெருமைகளை ஒவ்வொரு பாடல்லையும் சொல்லிக்கிட்டு இப்பேற்பட்ட பரந்தாமன் நம்மளை காத்து ரட்சிக்கின்றான், அவன்கிட்ட கண்ணா அப்படின்னு சொன்னாலே அவன் கருணை மழை பொழியச் செய்வான். அதில் நம்ம போய் பக்கத்தில் நின்று பாடினா எப்பேற்பட்ட கருணை மழை பொழியச் செய்வான். ஆனால் கூட அதெல்லாம் தெரிஞ்சும் கூட நான் தான் முன்னாடி வந்து நிற்பேன், நான் இந்த யார் வந்தாலும் வரலைன்னாலும் நான் வருவேன் அப்படின்னு சொன்ன நீ இப்படி எரும மாடு போல படுத்து கிடக்கிறியே அப்படின்னு இதற்கு முந்தைய பாடல்கள்லாம் உரிமை கொண்டு பாடியிருக்கின்றார்.
இதில் பாருங்க, இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, வர்றேன்னு சொல்லிட்டு நீ தான் பார்த்தீங்கன்னா ஊருக்கு முந்திக்கிட்டு வர்றேன்னு சொன்னியாக்கும், அப்படி சொல்லி இப்போ படுத்து கிடக்குறியே, கொஞ்சம் கூட உனக்கு கூச்சம் இல்லையா அப்படின்னு எல்லாம் கேட்குறாங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா யார்கிட்ட கேட்க முடியும்? உரிமை உள்ளவர்கள்கிட்ட தான் கேட்க முடியும். தோழிகிட்ட அவ்வளவு உரிமை ஆண்டாள் நாச்சியார் கொண்டாடி இருக்கின்றார். நம்ம தோழிகள் கிட்ட அவ்வளவு உரிமையோட கேட்கலாம், உண்மையான தோழிகள் கிட்ட. அப்படி கேட்டும் அந்த தோழிகள் வந்து கோவிச்சுக்கலைன்னா அவங்க உண்மையானவங்க அப்படின்ற ஒரு விஷயம் நமக்கு புரியுது. சரி, இப்போ 14வது பாடல்ல ஆண்டாள் நாச்சியார் என்ன சொல்றாங்க அப்படின்றத பார்க்கறதுக்கு முன்னாடி அவர் இயற்றின இந்த 14வது பாடலை நம்ம படிச்சிடலாம். உங்கள் புழக்கடை தோட்டத்து வாவியுள் செங்கழுநீர் வாய் நெகிழ்ந்து ஆம்பல் வாய் கூம்பின கான், செங்கல் பொடிக்கூரை வெண்பல் தவத்தர் தங்கள் திருக்கோயில் சங்கிடுவான் போதந்தார், எங்களை முன்னம் எழுப்புவான் வாய்ப்பேசும் நங்காய் எழுந்திராய் நாணாதாய் நாவுடையாய் சங்கொடு சக்கரம் ஏந்தும் தடக்கையன் பங்கையக் கண்ணனை பாடேலோர் எம்பாவாய். முதல் இரண்டு வரிகளுக்கான விளக்கத்தை நம்ம பார்த்துடலாம். உங்கள் புழக்கடை தோட்டத்து வாவியுள் செங்கழுநீர் வாய் நெகிழ்ந்து ஆம்பல் வாய் கூம்பினகான். இங்கே ஆண்டாள் நாச்சியார் செங்கழுநீர் மலர்கள், இதை தாமரை மலர்கள் அப்படின்னு சொல்லலாம், நம்ம நீலோத்பவ மலர்கள் அப்படின்னு கூட குறிப்பிடலாம். இப்படி அதிகாலையிலேயே மலரக்கூடிய மலர் அப்படின்னு பார்க்கும்போது நீலோத்பவ மலர்கள் எல்லாம் சீக்கிரத்திலேயே மலர்ந்துருமா. அப்படியெல்லாம் பூத்து குலுங்குது. இதில் ஆம்பல் வாய் மலர்கள் கூட அழகா இப்படி கூம்பி இருக்கிறது வந்து அப்படியே விரிஞ்சுக்கிட்டு வருது, அதனுடைய வாய்ப்பகுதி அப்படியே விரிஞ்சுக்கிட்டு வருதான். அது என்னன்னா அல்லி மலர்கள். அதெல்லாம் வந்து சூரிய ஒளி படுவதற்கு முன்னாடியே, சூரியன் வருது அப்படின்னு தெரிஞ்ச உடனேயே அப்படி அதெல்லாம் மலர்ந்திருக்கு அப்படின்னு. அப்போது இந்த மலர்களை இங்கே மலர்றது எப்படி எடுத்துக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவ்வளவு மென்மையாக இருக்கிறதா இந்த மலரெல்லாம். இந்த சூரிய ஒளி வருது அப்படின்னு அதுக்கு தெரிஞ்ச உடனேயே, எங்கேயோ சூரியன் உதிக்கிறான் இருந்தா கூட உதிக்கிறதுக்கு முன்னாடியே அவ்வளவு மென்மையாக இருக்கின்ற இந்த மலர்கள் எல்லாம் அப்படியே தங்களுடைய வாய்ப்பகுதியை விரிக்குதான். இப்படி மலர்கள் எல்லாம் விரிஞ்சிருச்சு, இதை எப்படி நான் படுத்துருக்கிறேன் நான் தெரிஞ்சுப்பேன் அப்படின்னு தோழி கேட்கலாம். ஆனால் இங்கே ஆண்டாள் நாச்சியார் சொல்கிறத நம்ம வந்து இப்படியும் சிந்திக்கலாம். என்னன்னா, அந்த தோழியின் வீட்டிற்கு உள்ளே படுத்துக்கிட்டே வெளியே பார்க்கின்ற காட்சியை போல அந்த தோழியின் வீடு அமைக்கப்பட்டிருக்கான். அதுவும் பார்த்தீங்கன்னா அந்த தோழி எப்படி செல்வ செழிப்புல வாழ்றா, தோட்டம் மட்டும் இல்லை, தோட்டத்தில் குளமே வச்சிருக்காளாம். அவ்வளவு செல்வ செழிப்பாக வாழ்ந்துகிட்டு இருக்காளாம். இந்த பாடல்கள் எல்லாம் சொல்லும் பொழுது அந்த தோழியின் வீடு எப்படி இருக்குன்னா ஒவ்வொன்றும் அழகாக சொல்லியிருக்காங்க. மாணிக்க கற்கள் பதிச்சது அப்படின்னு ஒரு பாடலில் சொல்லியிருக்காங்க. தங்கத்தில் செஞ்ச பிடி வச்சதாக, கதவு பிடி வச்சிருக்கிறதாக, கதவுல மணி வச்சிருக்கிற மாதிரி எல்லாம் சொல்லியிருக்காங்க. இப்போ தோட்டத்தில் குளமே வச்சிருக்கிற மாதிரி சொல்கிறாங்க. பஞ்சு மெத்தையில் படுத்திருக்கா அப்படின்லாம் வர்ணிச்சிருக்காங்க. அப்படி இருக்கும்போது அவளுடைய செல்வ செழிப்பை உதாரணமாக சொல்கிறாங்கன்னா, அவள் மட்டுமல்ல, அங்கே ஆயர் பாடியில் வாழ்கின்ற அத்தனை பேருமே இப்படி தான் செல்வ செழிப்பாக வாழ்ந்துட்டு இருக்காங்கன்றதுக்கு ஒரு தோழியை வைத்து உதாரணம் சொல்லியிருக்காங்க. ஏன் அப்படின்னா, அதை ஆட்சி புரிகின்றவன் கிருஷ்ணன். அந்த கிருஷ்ணனுடைய ஆட்சியில் யாருமே வறுமையே பார்க்க முடியாது. வறுமைன்ற சொல்லுக்கே இடமில்லை அங்கே. ஒவ்வொருத்தரும் இந்த தோழியை போல ஆடம்பரமாகத்தான் வாழ்ந்துகிட்டு இருக்காங்கன்னு ஒரு தோழியை வைத்தே நமக்கு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அடுத்த வரிகளில் செங்கல் பொடிக்கூரை வெண்பல் தவத்தர் தங்கள் திருக்கோயில் சங்கிடுவான் போதந்தார். செங்கல் பொடிக்கூரை வெண்பல் தவத்தார் அப்படின்னா இங்க செங்கல்னா என்ன? செங்கல் என்ன நிறத்தில் இருக்கும்? காவி நிறத்தில் இருக்கும். அந்த காவி நிறத்தை தரித்த, அதாவது வேட்டி, காவி நிற வேட்டியை தரித்த வெண்பற்களை கொண்ட முனிவர்கள். தவம் இருப்பது யாரு? முனிவர்கள் தானே தவம் இருப்பாங்க. முனிவர்கள் அப்படின்ற பொருள் கொள்கின்ற மாதிரி இருக்கு. இன்னொன்னும் பொருள் கொள்ளலாம். முனிவர்கள் பொதுவாகவே சங்கு ஊத மாட்டாங்க. தவத்தில் இருப்பவர்கள் சங்கு ஊத மாட்டாங்க அப்படின்ற ஒரு கருத்து எங்கேயோ படித்த மாதிரி இருக்கு. அதனால இங்கே அதை சொல்லி வைக்கிறேன். அப்போ நம்ம இன்னொரு வகையிலையும் சிந்திக்கணும். இந்த காவி நீர் அப்படின்றது பார்த்தீங்கன்னா நல்லா துவைச்சு துவைச்சு மடியாக துவைச்சு அதை கொம்பாலேயே, கையில் கூட தொடாமல் கொம்பாலேயே காய வச்சு கொம்பாலேயே எடுத்து குளித்த பின்னாடி மடி உடுத்துறது அப்படின்றது செங்காவி அப்படிம்பாங்க. வெள்ளை நிறத்தில் நம்ம தோச்சு தோச்சு நல்லா துவைச்சு சுத்தமாக வைக்கிறது கூட செங்காவி நீர் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படியும் எடுத்துக்கொள்ளலாம். இல்லை இந்த வழிபாடு அப்படின்னு இருக்கும் பொழுது காவி உடையை தரிப்பார்கள் தெரியுமா? அதாவது நான் சந்நியாசமாக இத்தனை இந்த வழிபடுகின்ற நாளில் இருக்கேன் அப்படின்ற மாதிரி நம்ம அடையாளப்படுத்துறதுக்கு கூட நம்ம சொல்லலாம். ஆக மொத்தத்தில் இவர்கள் பார்த்தீங்கன்னா வெண்பல் அப்படின்னு நீங்கள் ஏன் குறிப்பிடுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லாருமே பல்லு வெள்ளையாக இருக்கும். ஆனால் இந்த தவத்தை புரிகின்ற முனிவர்கள் என்ன பண்ணுறாங்களா, அவர்கள் இல்லத்திலிருந்து சங்கெடுத்து கொண்டு போய் இறைவனுக்கு ஊதறக்கு போகிறாங்க அப்படின்னு. அப்படி போகிறவங்க இந்த வெண்பல் அப்படின்னு நீங்கள் குறிப்பிடுறதுக்கு காரணம் என்னென்னா, இந்த வெண்பல் வந்து இருட்டுலேயும் நல்லா தெரியும். அதாவது இருட்டோடு இருட்டாக கலந்துக்கிட்டா கூட அவர்கள் சிரிக்கும் போது பார்த்தீங்கன்னா, இல்லை பேசும் பொழுது வாய் திறந்தால் அந்த பல்லு மட்டும் தெரியும்.
அந்த பல்லு தெரிகின்ற இருட்டிலேயே எழுந்து இவர்கள் சங்கெடுத்து ஊதி கண்ணனை பார்க்க போயிட்டாங்க. ஆனா நீ என்ன சொன்ன? அடுத்த வரிகள்ல சொல்றாங்க, எங்களை முன்னம் எழுப்புவான் வாய் பேசும் நங்காய் எழுந்திராய் நாணாதாய் நாவுடையாய் சங்கோடு சக்கரம் ஏந்தும் தடக்கையன் பங்கைய கண்ணனை பாடேலோர் எம்பாவாய். இதுல பாருங்களேன், அந்த தோழியை எப்படியெல்லாம் சொல்றாங்க அப்படின்னு. அதாவது எங்களை ஊருக்கு முன்னாடி எழுப்புவேன் நான், அதாவது நான் ஊருக்கு முன்னாடி எழுந்திருப்பேன், நான் தான் எழுந்திருக்கிறதுல முதன்மையான ஆளாக இருப்பேன், எழுந்திருச்சு எல்லாரையும் எழுப்புவேன் அப்படின்னு சொன்னியே, உனக்கு கொஞ்சம் கூட வெக்கமே இல்லையா, நாணமே இல்லையா உனக்கு? உனக்கு நாக்கு இல்லை, நரம்புல நாக்கு இல்லைன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி நாவுடையாய் அப்படின்னு கேட்குறாங்க. உனக்கு நாக்கே கிடையாதா? இந்த அர்த்தத்தில் சொல்கிறாங்க, நாவுடையாய் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்த வரிகளில் சங்கோடு சக்கரம் ஏந்திய, அதாவது கண்ணன் சங்கோடு சக்கரமும் ஏந்திய பரந்த கைகளை கொண்டவனாக இருக்கின்றான். அந்த கோலத்தை நம்ம சிலை வடிவில் பார்க்கும்போதே அவ்வளவு அழகாக இருக்கும், நேரில் இப்போ பார்க்கணும், அதுக்காக எந்திரின்ற மாதிரி சொல்கிறாங்க. பங்கைய கண்ணனை வரமாட்டியா நீ அப்படின்றாங்க. பங்கயம் அப்படின்னா மலர் போன்ற கண்களை உடைய கண்ணனை பார்க்க வரமாட்டியா, கண்ணனை பார்த்து பாட வரமாட்டியா அப்படின்னு அந்த தோழிகிட்ட சொல்கிறாங்க. அம்மா எந்திரிமா, பாட வரமாட்டியா, இதெல்லாம் சொல்லிக்கிட்டு வா வா சீக்கிரமா, நாங்கள் எல்லாம் நின்றுட்டு இருக்கோம்ல அப்படின்னு சொல்வதாக அர்த்தம் பொதிந்துள்ளது இந்த பாடல்ல. இதில் நமக்கு 2-3 விஷயங்கள் புலப்படுது. என்னன்னா, நம்ம கண்ணன் அப்படின்னாலே சங்கு சக்கரம் வைத்திருப்பவன் அப்படின்னு கண்ணனுக்குரிய பொருளான இந்த சங்கை நம்ம வீட்டிலே வச்சு வழிபாடு செய்யறது, சங்கு பூஜை பண்ணுறது. சங்கு பார்த்தீங்கன்னா பொதுவாக இருக்கின்றது. கண்ணன் தரித்திருக்கின்றார் கையில் அப்படின்னு இருக்கு. ஆனால் சிவபெருமானுக்கு கூட 1008 108 சங்குகள் கொண்டு சங்காபிஷேகம் பண்ணுவது ரொம்ப சிறப்பு அப்படின்றது தெரியுது. சங்கு அவ்வளவு உயர்ந்த பொருளாக இருக்கின்றது அப்படின்ற விஷயம் நமக்கு தெரியுது. அதாவது பூஜைகளில் வழிபாடுகள் எல்லாம் கடலிலிருந்து இயற்கையாக உருவாகின்ற சங்கை வைத்து நாம் வழிபாடு பண்ணலாம் அப்படின்னு. இதில் ஒரு தகவலை நான் சொல்லிக்கிறேன். பொதுவாகவே எல்லாருமே வலம்புரி சங்கை வச்சிருப்பாங்க, இடம்புரி சங்கை வச்சுக்கிறது கிடையாது. ஆனால் என்கிட்ட திரும்ப திரும்ப சிலர் கேட்கறது, இடம்புரி சங்கை வைத்து வழிபடலாமா, அது வச்சுக்க கூடாது அப்படின்னு சொல்கிறாங்களே அப்படின்னு. அப்படியெல்லாம் கிடையாது. இடம்புரி விநாயகரை வச்சா தப்பு, வலம்புரி விநாயகரை வச்சு வணங்கலாம் அப்படின்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா நாம ஏற்படுத்தி கொண்டது. இந்த சாமியை வைக்கணும் அந்த சாமியை வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்றதுக்கு நமக்கெல்லாம் அருகதை கிடையாது. குழல் ஊதுகின்ற கண்ணனை வச்சா வீட்டில் இருக்கிறதெல்லாம் ஊதி போயிரும்னு சொல்றதுக்கு அர்த்தமே இல்லை, அருகதையும் இல்லை.
இந்த மூங்கில் மரத்தை நிறைய பேர் வீட்டு முன்னாடி இருந்ததுன்னா அறியாமை காரணமாக சொல்லுவாங்க, மூங்கில் மரம் இருந்துச்சுன்னா வெட்டி எடுத்துரு, அது இருந்ததுன்னா நமக்கு வீட்டுக்கு ஆகாது, ஊதி போயிடும் அப்படிம்பாங்க. அப்படி கிடையாது. மூங்கில் மரம் வச்சிருந்தா என்ன ஆகும்னா பாம்புகள் அங்கே வந்து சீக்கிரத்தில் குடியேறும். கண்ணன் இருக்கின்ற இடத்துல பாம்புகள் வரும். அதுவும் இந்த மூங்கில் மரம் இருக்கின்ற வாசனைக்கு அந்த பாம்புகள் வந்து குடியேறும். அது வந்து சிலருக்கு ஆகாது. அந்த குழந்தைகள் எல்லாம் பாம்பு இருக்கிறது தெரியாமல் போயிடுச்சுன்னா கொத்திரும், நமக்கும் ஆகாதுன்றதுக்காக அப்படி சொல்லியிருக்காங்களே ஒழிய மூங்கில் மரம் வளர்ப்பது குற்றம் அப்படியெல்லாம் கிடையாது. அதுவும் இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த பாம்புகள் பொதுவாகவே சத்தமில்லாத இடத்துல தான் இருக்கும், போய் தங்கும். இப்போ எல்லாம் காரு ஸ்கூட்டர்லாம் போயிட்டும் வந்துக்கிட்டும் இருக்குது, எங்கேருந்து பாம்பு வந்து தங்கும்? அப்படியெல்லாம் கிடையாது, தாராளமாக வளர்க்கலாம். இதிலும் சிலர் வந்து விஷயம் தெரிஞ்சவங்க, நல்லா படித்தவங்க, அதாவது புராணங்கள் படித்தவங்க, நல்ல விஷயம் தெரிஞ்சவங்க மூங்கில் மரம் வீட்டுக்கு முன்னாடி வச்சா ரொம்ப நல்லதுன்னு வளர்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. சின்ன மூங்கில் செடியெல்லாம் வீட்டுக்குள்ளே வளர்க்குறாங்கல்ல, சின்னதாக இருக்கும், அது வாஸ்து மூங்கில் செடி அப்படிம்பாங்க. அது நம்ம Viha ஆன்லைன்லேயும் கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். அதெல்லாம் வளர்த்தால் நல்லது தாங்க. நம்ம கெட்டது அப்படின்னு எல்லாத்தையும் நாம முடிவு செஞ்சு, இல்லை 4 பேர் தப்பு தப்பாக சொல்கிறாங்கன்னா அதை கேட்டுக்கிட்டு அதையெல்லாம் ஒதுக்கி விடக்கூடாது. ஏன்னா இயற்கை எல்லாமே ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விஷயத்தோட தொடர்பு கொண்டு இருக்குது. அதே போல் தான் இந்த வலம்புரி சங்கு, இடம்புரி சங்கு, எதுவாக இருந்தாலும் ஊதுற சங்கு, இதெல்லாம் வீட்டில் வச்சுக்கலாம். அதில் தண்ணி ஊற்றி நம்ம வந்து குடிக்கலாம். சுத்தமாக வைத்திருந்து அதில் பால் ஊற்றி குடித்தோன்னா கால்சியம் கூடுதலாக நமக்கு சத்து கிடைக்கும். அந்த காலத்தில் குழந்தைங்களுக்கு சங்கில் பால் ஊற்றி கொடுத்தாங்க. ஏன்னா அது வாய் கொஞ்சம் சுலபமாக இருக்குது, இப்படி வச்சு ஊற்றுறதுக்கு வசதியாக இருக்குது அப்படின்றது ஒன்று. இன்னொன்று பார்த்தீங்கன்னா குழந்தை பருவத்திலேயே, அதாவது 3-6 மாதங்களில் குழந்தைகளுக்கு கால்சியமோடு சேர்த்து இந்த பால் கொடுத்தா அவங்களுடைய உடல் வலுவாகும், எலும்புகள் எல்லாம் வலுவாகும் அப்படின்றதுக்காக கொடுத்துக்கிட்டு வந்திருக்காங்க. சரி, இந்த பதிவு கட்டாயம் உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும். இனி வரும் திருப்பாவை பாடல் விளக்கமும் நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும். இந்த பதிவு உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கெல்லாம் பகிரணும்னு நான் தாழ்மையாக வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். நம்ம Viha ஆன்லைனில் நல்ல வலம்புரி சங்கு, இயற்கையாக கடலிலிருந்து உருவாகின்ற சங்கை நாங்கள் சுத்தம் பண்ணி வெள்ளை வெளையர்னு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அதுலேயும் வரிகள் ஓடிய டைகர் சங்கு கொடுக்குறோம். நிறைய சோழிகள் இருக்குது. இயற்கையாக கடலிலிருந்து என்னென்ன உற்பத்தி ஆகுதோ அதெல்லாம் கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். ஊதுகிற சங்கும் நல்ல நாதத்தை தருகின்ற சங்கும் வச்சு கொடுத்துக்கிட்டு இருக்கோம், விட்டுக்கிட்டு இருக்கோம். அதனால் நம்ம Viha ஆன்லைனில் போய் பாருங்கள். இப்போ Viha Online அப்படின்னு புரியாதவங்களுக்காக நான் சொல்கிறேன். Viha Online என்பது எங்களுடைய ஆன்லைன் ஷாப். நான் என் கணவர் இணைந்து நடத்துகின்ற ஆன்லைன் ஷாப். இது வரைக்கும் எங்களுடைய Viha Online Shopping ஆப்பை யாராவது டவுன்லோட் பண்ணலைன்னா உடனே ப்ளே ஸ்டோர், ஆப் ஸ்டோருக்கு போங்க. தம்ப்நெயிலில் கொடுக்கப்பட்டு இருக்கின்ற Viha Online அப்படின்ற ஸ்பெல்லிங் பார்த்து டெக்ஸ்ட் பண்ணுங்க. அங்கே எங்களுடைய ஆப் Viha Online ஆப் தெரியும், அதை டவுன்லோட் செஞ்சு வச்சுக்கோங்க. டவுன்லோட் செய்த பின்னாடி Mrs Anitha Kuppusamy Viha online அப்படின்னு இருக்கான்னு பாருங்கள். விஹா அப்படின்னு இருக்கான்னு பாருங்கள். பச்சை எழுத்தில் இருக்கும். இதில் நிறைய பொருள்கள் இருக்குது. கிருஷ்ணருடைய சிலைகள், மகாவிஷ்ணுடைய படங்கள், மகாவிஷ்ணு சிலைகள், பூஜைக்குரிய பொருள்கள், நல்ல புடவைகள், நல்ல நகைகள் மற்றும் நிறைந்த இந்த உங்களுக்குடைய சருமத்திற்குரிய பிரச்சனைகளை போக்கக்கூடிய வகையில் நான் செய்யக்கூடிய ஹேண்ட்மேட் சோப்ஸ், இன்னும் நிறைய பொருள்கள் இருக்குங்க. அந்த அரிசி வகைகள், பாரம்பரிய அரிசி வகைகள் அப்படின்னு சொல்லும்போது பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 50லிருந்து 60 வகையான அரிசிகள் இருக்குது, சிறுதானியங்கள் இருக்குது. போய் பாருங்களேன் எத்தனை இருக்குன்னு. அந்த அரிசியோட அவல்கள் கூட இருக்குது. அதனால் நீங்கள் பார்த்து வாங்கலைன்னா கூட போய் பாருங்கள். இது தவிர எங்களுடைய viha.online என்கின்ற வெப்சைட்டையும் போய் பாருங்கள். கூகுளில் போயிட்டு www.viha.online அப்படின்னு டெக்ஸ்ட் பண்ணிங்கன்னா எங்களுடைய வெப்சைட் ஓப்பன் ஆகும். பொருள்களை நேரில் பார்த்து வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்காக சென்னை ராஜா அண்ணாமலைபுரத்தில் நாங்கள் விஹா கடையை நடத்திக்கிட்டு வரோம். அங்கே வந்து பார்த்து வாங்கிக் கொள்ளலாம். அதற்கான ஃபோன் நம்பர், அட்ரஸ் எல்லாமே டெஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தரப்பட்டிருக்கு. அது தவிர கூகுள் ரூட் மேப்லேயும் இந்த அட்ரஸை பார்த்து நீங்கள் டெக்ஸ்ட் பண்ணீங்கன்னு வைங்களேன், விஹா சென்னை ராஜா அண்ணாமலைபுரம் அப்படின்னு போட்டிங்கன்னா கூட அந்த கூகுள் ரூட் மேப் அழகாக உங்களை கைட் பண்ணிட்டு கொண்டு வந்து எங்கள் கடையில் சேர்த்து விட்டுடும். எங்கள் விஹா கடைக்கான கிளைகள் வேறு எங்கேயுமே கிடையாது. என்னுடைய பெயர், புகைப்படம், வீடியோ, ஆடியோவை பயன்படுத்திக்கிட்டு அவங்க கடை தாங்கன்னு உங்கள் ஊரில் அல்லது உங்கள் நாட்டில் யாராவது சொன்னாங்கன்னா அதற்கும் எனக்கும் தொடர்பு கிடையாது. இன்னும் சில தகவல்கள் சொல்கிறேன். எங்களுடைய விஹா லேபிள் தாங்கி மிஸ்ஸஸ் Anitha Kuppusamy விஹான்னே நிறைய போலியாக சில வெப்சைட்டில் விற்கிறாங்க. அதெல்லாம் சட்டப்படி என்ன நடவடிக்கை எடுக்கணுமோ நான் எடுத்துக்கிறேன். அதை பற்றி நீங்கள் கவலைப்படாதீங்க. ஆனால் எதுக்காக நீங்கள் கவலைப்படணும் தெரியுமா? இந்த மாதிரி போட்டிருக்காங்களே போலியாக, அது வேறு எந்த வெப்சைட்லையாவதுலையும் நீங்கள் பார்த்தீங்கன்னா அதற்கும் எனக்கும் தொடர்பு கிடையாது. நான் யாருக்கும் விற்பனைக்கு கொடுக்கல. என்கிட்டேருந்து ஒரு பொருள் வாங்கிட்டு போய் அவங்க வேறு ஏதாவது கலந்து கொடுத்து அதனால் உங்களுக்கு பயன் கிடைக்கலன்னா அதனால் நீங்கள் வந்து ஏமாந்துடக்கூடாதுன்றக்காக தான் இந்த தகவல்கள் எல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கேன். இன்னொன்று, மற்றவர்களுக்கு என்னுடைய லோகோ போட்டு பயன்படுத்துறதுக்கு உரிமை கிடையாது. எங்களுடைய viha.online e-commerce website தவிர, எங்களுடைய Viha Online Shopping ஆப் தவிர, எங்களுடைய விஹா கடையை தவிர எங்களுடைய பொருள்கள் வேறு எங்கேயுமே கிடைக்காது. இது போன்ற போலிகளை தவிர்ப்பதற்காக தான் நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன். எங்களுடைய Viha Online Shopping ஆப்பை டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் செல்லையே டவுன்லோட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் பொருள்கள் என்ன புதுசாக போடுறேன், என்ன வாங்கலான்னு உங்களுக்கு புரியும். வேறு எங்கேயும் தேடி போகணுன்ற அவசியமே இருக்காது. சரி, மீண்டும் அடுத்தடுத்த பதிவுகளில் நான் உங்களெல்லாம் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.
அன்பான வாடிக்கையாளர்களே, உங்கள் விஹா ஸ்டோரில் பூஜை பொருட்கள், சிலைகள், ராசிக்கற்கள், வாஸ்து பொருட்கள், விதைகள், பாரம்பரிய அரிசி வகைகள், சிறுதானியங்கள், ஆர்கானிக் பொருட்கள், மூலிகை எண்ணெய், மளிகை பொருட்கள், மரச்செக்கு எண்ணெய், மரப்பொருட்கள், வெள்ளி ஆபரணங்கள், கிஃப்ட் ஆர்டிகல்ஸ், காட்டன் மற்றும் பட்டு புடவைகள், காட்டன் சுடிதார்கள், பட்டு பாவாடை, குழந்தைகளுக்கான விளையாட்டுப் பொருட்கள், ஹை குவாலிட்டி இமிடேஷன் நகைகள், வீட்டு உபயோகப் பொருட்கள், ஜூட் பேக்ஸ், ஹேண்ட்மேட் சோப்ஸ், அழகு சாதன பொருட்கள், சிறுதானிய பிஸ்கெட்டுகள், ஹோம் அப்ளையன்சஸ், இன்னும் பற்பல பொருட்கள் விற்பனைக்குள்ளது. விஹா ப்ராடக்டுகளை நீங்கள் வாங்க விரும்பினால் அது எங்களுடைய Viha.online website மற்றும் சென்னை ராஜா அண்ணாமலைபுரத்தில் உள்ள எங்கள் விஹா ஸ்டோரில் மட்டுமே கிடைக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். வேறு எந்த ஆன்லைன் வெப்சைட்களிலும் விஹா ப்ராடக்டுகள் விற்பனைக்கு கிடையாது என்பதை நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். எங்கள் விஹா ஸ்டோரின் விலாசத்தை கண்டறிய கூகுள் மேப்ஸில் விஹா ஸ்டோர் என்று டைப் செய்தால் வழியை கண்டறியலாம். www.viha.online வெப்சைட்டிலும் விஹா ஸ்டோரின் அட்ரஸ் உள்ளது.